வணக்கம் bro, welcome to Devakottai foodies. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஃபுல் பாயில் கிரேவி. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய்.
இப்போ நம்ம செய்ய போகிறது ஃபுல் பாயில் கிரேவி. முட்டையை உடச்சி ஊற்றி எடுத்துக்கிறோம் நம்ம.
பன்னு பன் பரோட்டா செஞ்சுக்கிருக்கோம். சைனீஸ்காரங்க மாதிரி நாங்கள் ஸ்பூனில் எடுத்துக்கிருக்கோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நம்மளை மாட்டிக்கிறோம். இப்படி சொல்லு, கரண்டியை மறந்துட்டு ஏங்க? இல்லை, இன்னும் முட்டை உடைக்கிறதுக்கே வரல யோசிக்கிறியே, வேற என்ன ஒன்றும் உடைக்க தெரியாது உனக்கு?
முட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குடா. தேவை தேவை ஓட்ட முட்டைடா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆ, தேவோட்டை முட்டை இல்லைண்ணே, கோழி முட்டை.
அடங்கப்பா, நான் மண்ணில் வந்து பார்த்தேன்.
கை அர்த்தனே,
பன் பரோட்டா மாதிரி தானே இருக்கு. அசமா
நீ என்ன இப்படி சொல்லலாம்? கையை சும்மா அப்படி உள்ளே விட்டு பாருங்க.
மேலே வைக்க அப்படியே
ம் அது மாதிரி.
சோம்பு சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இப்படி அல்லாதியா சைடிஸ்.
போதும். வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கிடுவோம்.
அப்புறம் காணா போகுது.
எந்த காமெடி.
இப்படிதான் அடுத்து தக்காளி போட்டிய எங்க கொட்டிடுறோமா?
அடுத்து தக்காளி போட்டுக்கிடுவோம்.
எடுத்துக்கிறியா? வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு, தூத்துக்குடி மல்லிகைப்பூ உப்பு, ஒரு குடி புளியங்கொட்டைக்கு ஒன்றரை படி உப்பு, படி உப்பு பத்து ரூபா.
ம்
உப்பு போட்டதுக்கப்புறம் அப்படியே கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
ஆ சரி. ம்
ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வதங்கும். ஃபுல் பாயில் கிரேவிக்கு நமக்கு தேவையான அளவு அரைச்சி வச்சிருந்த தக்காளி, வெங்காயம், அதுக்கு தே சேர்ந்த மசாலாவை கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
லைட்டு இல்லை ஒரு லைட்லாம் ஒன்று வந்தானே அவனை வச்சு ஒரு சின்ன ஃபன் பண்ணலான்னு பார்த்தேன். ஆமாம்
அவ்வளோதானே. கிரேவிக்கு தேவையான மசாலா கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் கலந்து போட்டுக்குவோம்.
அடிச்சுக்கிட்டே இருக்கேன் நானும்.
கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
நீ இப்போ என்னென்ன எரிக்கிறது எப்படின்னு
கிரேவிக்கு தேவையான சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குவோம் லைட்டாக.
சரி,
கொஞ்சம் பெப்பர்
சும்மாவே புரிய புரிய
கொஞ்சம் தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் லைட்டாக
மிளகுத்தூள்
தமிழும் இந்த சமைச்சிட்டு இருக்கோம், இரு.
வச்ச எக்கை போட்டுக்கலாம்.
சாப்பிடும்போது உனக்கு கிடைக்கும்.
ஆ ஆ
இரு, என்ன
<laughs>
கடுகு இங்கே தான் இருக்குது, அரவிந்த் இருக்குது. இந்த வரேன்.
இப்போ நல்லா பொரிச்சதை
வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இரு.
ஆமாடா, கொஞ்சம் திருப்பி வர மாதிரி இருக்கு. ஐயே.
வீடியோ நீ கிண்டாதனே.
பாயில் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு மல்லித்தழை லைட்டு மலை சாரல் போல்.
பத்தாது.
ஆ
எரிஞ்சு எப்பவுமே இருக்கும்.
எக் மசாலா ரெடி.
என்ன பண்ண வேண்டாம்.
அரே நிப்பாட்றா.
எரியுது.
அண்ணே, அது வெந்திருக்குமா என்ன? ஏன்னா அதை அப்புறம் திருப்பி கூட வச்சுக்கலாம்.
Start start.
சரியான சூடாக இருக்கடா.
ம் நான் அதுக்கு மேலே சூடாக இருக்கேன் தம்பி.
மச்சான் மச்சான் கீழே கீழே
முட்டை அருமையாக இருக்குது.
ம் மச்சான் கொட்டையும் அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ
செம்மையாக இருக்கு.
பாட்டா ஏ ஃபைவ் ஸ்டார் மாத்திரோட சொத்து என்ன இருக்கு?
உண்மையா இல்லை போய் அடிச்சு விட்றியா?
ம்
ஆ சூப்பராக இருக்குது.
ஆ
ஒன்றும் இல்லை,
ஒன்று கூடி போயிடும், குறைஞ்சி போயிடும். செம்ம இருக்கு.
யாரும் கொஞ்சம் சாப்பிடணும்.
ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் ஆயில் அப்படியே சாப்பிடுவோம்.
ஃபுல் பாயில்ரா.
உனக்கு என்னப்பா, நீ சாப்பிடு.
நல்லா மஞ்சள் கரு வடையில ஆப்பா இல்லை.
அருமையாக இருக்கும்.